ஹாய் எவ்ரிவன், நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா ஸ்ட்ரிங் ஃபங்க்ஷனோட கண்டினியூஸ் தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு பார்க்க போகிறது ஒன் ஆஃப் the முக்கியமான ஃபங்க்ஷன் கால்டு SUBSTRING. ஸோ இதோட மெயின் ஒர்க் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நீங்கள் லெஃப்ட் ரைட் பார்த்தீங்க இல்லையா, அதில் வந்து நீங்கள் வந்து அந்த ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணீங்கன்னா ஸ்டார்டிங் லெட்டர்லேருந்து நீங்கள் கொடுக்குற நம்பர் வரைக்கும் அந்த லெட்டரை வந்து உங்களுக்கு பிரித்து கொடுக்கும். பட் இங்கே வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஸ்டார்டிங் பொசிஷனை கொடுக்க முடியும். ஃபர்ஸ்ட்டு நீங்கள் ஒரு ஸ்ட்ரிங் கொடுக்குறீங்க, அதோட ஸ்டார்டிங் பொசிஷன் கொடுக்குறீங்க, அப்புறம் எவ்வளோ லென்த் வேணும் அப்படிங்கிறது நீங்கள் மெ மென்ஷன் பண்ணீங்க அப்படின்னா அது கரெக்டாக பிரித்து கொடுக்கும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ SUBSTRING ஃபங்க்ஷனில் இப்போ welcome அப்படிங்கிற ஒரு வேர்டை கொடுக்குறீங்க, சரிங்களா? இந்த வேர்டை கொடுத்துட்டு எனக்கு நாலாவது லெட்டர்லேருந்து நாலு லெட்டரை பிரித்து காட்டுங்க அப்படின்னு சொல்கிறீங்க. இப்போ என்ன ஆகும்னா வெல்கம்லேருந்து இந்த கம் அப்படிங்கிறது மட்டும் அப்படியே பிரித்து நமக்கு வந்துடும். ஸோ இது உங்களுக்கு எக்ஸாம்பிள் நான் கொடுத்துருக்கேன், சரிங்களா? இதோட அவுட்புட் வந்து எப்படி இருக்கும் அப்படின்ட்டுனா இந்த மாதிரி இருக்கும். ஸோ இப்போ இதையே தூக்கி நம்ம எஸ்கியூஎல்ல ரன் பண்ணிக்கலாம். So select substring from dual table, ஓகேவா? ஸோ இப்போ இதை ரன் பண்ணால் என்ன ஆகும்னு பாருங்கள். ஃபோர்த் லெட்டர்லேருந்து அடுத்த ஃபோர் லெட்டர் வரைக்கும் வரும். ஆஹா, என்ன எரர் வருது? உப்ஸ், சாரி, காமா போட மறந்துட்டேன். ஏன்னா அது மூணு வேரியபிள் கம்பல்சரி பாஸ் பண்ணி ஆகணும். வேரியபிள் கரெக்டாக இல்லை அப்படின்னா அது எரர் அடிக்கும். சி கமன் வந்துச்சா? இப்போ இதை நான் பொசிஷன் மாற்றுறேன், நம்பர் டூன்னு மாற்றுறேன். அப்போ நம்பர் ரெண்டுல இருந்து அடுத்து ஃபோர் லெட்டர்ஸ் மட்டும் வரும். எல்கோப் அப்படின்னு வருதா? ஸோ இந்த வேர்ட்ஸ் மட்டும் வருது. ஸோ ரெண்டாவது பொசிஷன் என்ன அப்படின்னு அதை பார்க்கும். இங்கே இலேருந்து ஸ்டார்ட் ஆகுது, அதுலேருந்து நாலு லெட்டரை அது எடுத்துக்குது. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. ஸோ இந்த நாலையும் எடுத்து உங்களுக்கு ஷோ பண்ணுது. ஸோ இதுதான் சப்ஸ்ட்ரிங்ஸோட மெயின் ஒர்க்கு. இது நீங்கள் நிறைய இடத்துல யூஸ் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ இது நிறைய ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்ஸில் பிங் பண்ணுங்கள். Thank you.